ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டே போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த வீடு என்ன ரேட்டுக்கு வாங்கணும், இந்த வீட்டை சுற்றி ஏரியாலாம் எப்படி இருக்குது, எல்லா வசதி இருக்கா என்ன ஏதுன்னு வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்காக ரிப்ளை போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டு சைடில் அவங்கக்கிட்ட தான் நம்ம வீடு வாங்கினோம். அவங்க வீடு தான் இது. சுற்றிலும் இருக்குது பாருங்க. முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒட்டியே இந்த மாதிரி ஒரு துளி கேப் இல்லாமல் முன்னாடி ஒரு வீடு. அதுக்கப்புறமா வலது பக்கம் இடது பக்கம்லாம் பாருங்கள், வீடெல்லாம் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடுகள்லாம் இந்த சைடு பார்த்திங்கன்னா தார் ரோடு வண்டி போகுது, உங்களுக்கு தெரியும். இது வந்து கொளப்பலூர் போய் ஜாயிண்ட் ஆகும்னு நினைக்கிறேன், எனக்கு அது தெரில. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, இதுதான் ஸ்கூலு. ஒன்றாவதுலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்குது. அந்த ஸ்கூலை ஒட்டி அந்த சைடு பார்த்திங்கன்னா மெயின் ரோடு இருக்குது பாருங்கள். இப்படி தான் வண்டி போகிற பாதை. பக்கமே நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு சைட்டு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறமெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடலக்காடு தான் இருக்கும். முன்னாடி கம்பெனி வீடு நிறையா லைனாக இருக்கும். சுற்றிலும் வீடு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு இல்லாத ஏரியாவெலாம் இல்லை, வீடெல்லாம் நிறைய இருக்குது. அப்புறமா நான் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்போசிட்டே நம்மளுக்கு வந்து சந்தை இருக்குது. வார சந்தை, வியாழக்கிழமை சந்தை. அதுக்கு அந்த சைடு பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து, கரண்ட் ஆஃபீஸு, அப்புறமா மணியகார் ஆஃபீஸு, ஜிஹெச் இருக்குது. எல்லாமே நியர்பை தான். அத்தனை வசதியுமே இருக்குது. டெவலப்டு ஏரியா தான், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. சுற்றிலும் வீடு இருக்கும். இது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த புறம்போக்கு இடம் கிடையாதுங்க. வீடு மட்டும்தான் பசுமை வீடு. மற்றபடி இது வந்து சைட்டு சைட்டாக போட்டு விற்றுருக்குறாங்க. எல்லாம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வாங்கி போட்டதை எல்லா சைட்டும் வாங்கிட்டாங்க, ஆனால் வீடு கட்டாமல் இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி சுற்றியுமே உங்களுக்கு வீடு இருக்கும், ஒன்றும் பிரச்சனையும் எல்லா வசதியுமே இருக்குங்க. வீட்டுக்கு பக்கமாகவே நடந்து போனோம்னா இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி இருக்குது. எல்லா ப்ரைவேட் பஸ்ஸும் நிற்கும், கவர்மெண்ட் பஸ்ஸும் நிற்கும், எல்லா வசதியுமே இருக்குது. ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு வலது சைடும் சரி இடது சைடும் சரி பின்னாடியும் சரி வீடுகள்லாம் நிறைய இருக்குது. முன்னாடியும் நிறைய வீடு இருக்குது. கம்பெனி, கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சுருக்காங்க, இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் டுவெல்த் வரைக்கும் இருக்கும். ஜிஹெச் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கிளினிக் வச்சுருக்குறாங்க. ரெண்டு மூணு கிளினிக் இருக்குது. எல்லா விதமான கடைகளுமே இருக்குது. பேக்கரியிலேருந்து ஹோட்டல்லேருந்து எல்லாமே இருக்குது. சந்தை இருக்குது, மணிகர் office, panchayat office, current office எல்லாமே இருக்குது. தாந்தோன்றியம்மன் கோவில் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்கும். வீட்டை சுற்றி வீடுகளும் இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லை. டெவலப் ஏரியா தான். இந்த வீடு வந்து என்ன ரேட்டுக்கு அப்படி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்துக்கு வாங்கினேங்க.
அதிக ரேட்டுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. கிரைய செலவோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா பதினேழு டோட்டலாக. ஏன் அந்த அளவுக்குன்னா இந்த டெவலப் ஏரியாங்கிறனால ஒரு சென்டே அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம நாலு லட்சத்தும் போட்டிருக்கலாம். ஆனால் இவர் பேசின அமௌண்ட்லேருந்து ஒரு ரூபா குறைக்கவே இல்லைங்க. ஒரு சில பக்கம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இந்த மாதிரி லெஸ் பண்ணி ரெண்டு லட்சம் லெஸ் பண்ணி பேசி குறைப்பாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு ரூபா குறைக்க மாட்டேன்ட்டாரு. என்னை பொறுத்தளவுக்கு இந்த வீட்டுக்கு மதிப்பு ஒரு பதினாலுன்னு போட்டால் கரெக்டாக இருந்திருக்கும். பதினாலுங்கிறது கரெக்டான ரேட்டாக இருக்கும். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா குறைக்க மாட்டேன்ட்டாரு. இன்னொன்று எனக்கு என்ன இதில் பெனிஃபிட்னா மொத்தமாக அப்போவே காசு வந்து அவர் கேட்கல, லோன் போட்டு கொடுங்கன்னு கேட்கல, மொத்தமாக கேட்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொடுத்தேன். அதனால் வந்து அது ஒன்று தான் எனக்கு பெனிஃபிட். அதனால தான் நான் அதிகமாக ரெண்டு லட்சம் இருந்து மூணு லட்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். மொத்தமாக நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம குறைச்சி கேட்டு வாங்கலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ரெண்டு சென்ட் தாங்க. ரெண்டரை சென்ட்டுக்கு பக்கமாக வரும்னு சொல்லி சொல்லியிருந்தார் ஃபஸ்ட்டு. ஆனால் ரெண்டு சென்ட் தான் இருக்குது. ஏன்னு கேட்டதுக்கு இது வந்து சைட்டு காடு தான், ஆனால் இருந்தாலும் ரோடு வசதி இதெல்லாம் பண்ணி கொடுத்து நான் அவங்க வந்து விற்பனை பண்ணல, சும்மா காடாக வாங்கி அப்படியே பிரிச்சுக்கிட்டாங்களாமா. அதனால் பின்னாடி வீட்டுக்காரரும் சரி எங்களுக்கும் சரி தடத்துக்கு நாங்கள் நாங்களே எங்கள் இடத்துலையே கொஞ்சம் கொஞ்சமாக விட வேண்டியதாயிடுச்சு. அதனால் தடத்துக்கு வந்து கொஞ்சம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார், விளக்கம் கொடுத்தாரு. மொத்தத்தில் ரெண்டு சென்ட்டுங்க முழுசாக, ஒரு பெட்ரூமு ஹாலு கிச்சனு அவ்வளோதான் இருக்குது. முன்னாடி போர்ட்டிக்கும் கொஞ்சம் இடம் இருந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு அடி இடம் வேஸ்ட்டாக விட்டுட்டாங்க. அது ரூமாக கட்டியிருந்தாங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருந்திருக்கும் ரூம்பு, அது வந்து வேஸ்ட்டு. ஆற்று பைப் வந்து பக்கத்துலேயே இருக்குங்க, வீட்டு பக்கத்தில் இருக்குது. போர் தண்ணி வசதி இல்லை, போர் தண்ணி வசதி இல்லை. பக்கத்துலேயும் டேங்க்கெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த வீட்டு ஓனர் இந்த வீட்டை கொடுத்தவருக்கு வீட்டில் தான் போர் இருக்குது. அது வந்து கனெக்ஷன் கொடுத்து எங்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் அதில் தான் எடுத்துகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஆத்தண்ணி நிலத்தடி தொட்டி கட்டி ஆத்தண்ணி விட்டு நம்ம மேலே ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா போர் போடணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் போர் கவர்மெண்ட்லேயே போட்டு கொடுக்கலாம். ஏன்னா இவ்வளோ வீடு இருக்குது, எழுதி போட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படின்னு தெரில. மற்றபடி பார்த்தீங்கன்னா டெவலப் ஏரியா தான். என்னை பொறுத்தளவுக்கு இங்கே வாங்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடு கேட்டிருக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு அந்த மாதிரி ரேஞ்சில் தான் சொன்னாங்க. யாருமே வந்து குறைச்சி நான் சொன்ன மாதிரிலாம் சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இடம் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட்லேயே கொடுத்த இடமா இருந்து நத்தம் புறம்போக்கா இருந்து பசுமை வீடாக இருந்தால் நம்மளுக்கு குறைச்சி வந்திருக்கும், கண்டிப்பாக குறைச்சி வாங்கியிருக்கலாம். ஆனால் இது வந்து சைட்டு காடுங்கிறனால வீடு மட்டும்தான் பசுமை வீடு, இடம் வந்து சைட்டு காடுங்கிறனால அதிகமாக சொல்கிறாங்க. வாங்கியாச்சுங்க. எப்படி அம்மன்கிட்ட வாக்கு கேட்டு, எப்போவுமே நான் பச்சை நாயகி அம்மன்கிட்ட வாக்கு கேட்டு தான் வாங்குவேன். இந்த டைம் வாக்கு கேட்டேன், நல்லபடியாக வாக்கு கொடுத்தாங்க. சரி நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஏன்னா அந்த அம்மாட்ட வாக்கு கேட்டு பண்ணால் எதுவுமே கரெக்டாக இருக்கும். அதனால் வாக்கு வாங்கினோடனே ஒரு சந்தோஷத்தில் வாங்கியாச்சு. மொத்தமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா என்கிட்ட அவ்வளோ அமௌண்ட்டும் இல்லை, லோன் போட்டாலும் நம்மளால் வட்டி கட்ட முடியாது. அந்த பிரச்சனை எனக்கு ஒன்றும் இல்லை கடவுள் புண்ணியத்தில். அதனால தான் அம்மா வாங்க சொல்லிட்டாங்களே என்னன்னு தெரியல, வாங்கியாச்சு. உங்களுக்கு யாராவது வேணும்னா இந்த சைடு இருந்தால் நான் சொல்கிறேன், சரிங்களா?
உங்கள் மனசுக்கு வந்து எப்படி படுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடு வந்து கரெக்டான ரேட்டா இல்லை நீங்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தப்பவே எயிட் லேக்ஸ் மதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா முக்கால்வாசி ஏன் அப்படி குறைச்சி சொன்னீங்கன்னா இது பசுமை வீடு அப்படிங்கிற காரணத்தினால சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வந்து சரி நத்தம் புறம்போக்கு இடமா இருக்கும்னு நினச்சி சொன்னீங்களா இல்லை எப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனோட அடிப்படையில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க ரொம்ப ரேட் கம்மியாக சொன்னீங்க. ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் இங்கே கிடைக்காதுங்க. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த ரேட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக இடமே கிடைக்காது, வாங்கவும் முடியாது. இப்போதைக்கு விலை நிலவரம் இப்படி தான் போயிட்டுருக்கு இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு. பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொன்னீங்கன்னா கூட கொஞ்சம் மனசு தேத்திக்குவேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கெட்டிசெவியூர், கொளப்பலூர் அந்த மாதிரி சிறுவலூர் இந்த மாதிரி சைட்லலாம் உங்களுக்கு இடமோ வீடோ விற்பனைக்கு இருந்தால் ஒரு பதினஞ்சுக்குள்ளே இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நாங்கள் வாங்கிக்கிறோம். எனக்கு இல்லை, நான் இன்னும் இந்த கடன்லேருந்து வெளியே வரல. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரிலேட்டிவ்லலாம் கேட்டிருக்கிறாங்க, இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு மூணு பேர். அதனால் வந்து இடமா இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி ஒரு பதினஞ்சுக்குள்ளே இருந்தால் மட்டும் சொல்லுங்கள், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஏன்னா வந்து அவங்க அவ்வளோதான் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா வாங்கிக்குவாங்க.
அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டைங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேர்த்து சண்டையை என்னால் திக்கவே முடியல, ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. அப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெவலப் ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரைக்கும் போயிடுச்சு ரேட்டு. இது மெயின் ரோட்டில் இருந்தால் இங்கே ஆறு ஆறு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் உள்ளதான், உள்ளேனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்து வரக்கு அவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்கூல் நான் காட்டியிருப்பேன்ல, அந்த ஸ்கூலுக்கு பின்னாடியே தான் வீடு. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸில் போயிடலாம் நடந்து நம்ம ரோட்டுக்கு. அதுவே ஃபைவ் ஃபைவ் சொல்லிட்டாங்க. முன்னாடி ரோட்டு மேலே இருந்திருந்தால் என்ன எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரில. என்னை பொறுத்தளவுக்கு இங்கே ஒரு மூன்றரை நாலுன்னா கரெக்டாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு டவுட் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கேட்ட சிஸ்டருக்கும் கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதினேழு லட்சம் ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சன், வெளியில் போர்ட்டிக்கோ, அவ்வளோதான். ரெண்டு சென்டு இடம் வந்து நம்ம சைட்டு போட்டு வாங்கணும், சொந்த இடம். வீடு வந்து பசுமை வீடு, சரிங்களா? இதுவே சொந்த வீடாக இருந்தால் என்ன எவ்வளோ ரேட்டுன்னு தெரியலிங்க. அது நினச்சாவே பயமாக இருக்குது. ஏதோ நம்ம சக்திக்கு தகுந்தது வாங்கியாச்சு, கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காரு, பரவாயில்ல, சந்தோஷம்தான். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ கற்றுக்கொள் அப்படிமா அந்த மாதிரி இருந்துக்க வேண்டியதுதான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.